Muthu nagar Samayal. இன்றைக்கி மீன் பொரிக்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் மீன் பொரிக்க போகிறோம். ஒரு அரை கிலோ மீன், அடுத்தது மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பெப்பர் பொடி, உப்புத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுனா மஞ்சள் தூள், லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அவ்வளோத்தையும் மொத்தமாக ஒரு பவுலில் எடுத்து, பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுலில் இந்த அரை கிலோ மீனை தகுந்தால இதை அவ்வளோ ஜாமானையும் சேர்க்கணும். அடுத்தது மிளகாய்த்தூள் அவ்வளோத்தையும் போட்டுருங்க. இது கரெக்டாக வரும் அரை கிலோவுக்கு. அதுக்கடுத்தது உப்பு கொஞ்சம் கூடவே போடுங்க, சரியா? ஏன்னா இதில் மிக்ஸ் பண்ணச்சில உப்புத்தூள் வந்து கரெக்டாக வரும். அதனால் அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த ஒரு கப்பு நிறைய எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஃபுல்லாகவுமே தட்டிடுங்க. அதுக்கு அடுத்தது பெப்பர் பொடி வச்சுருக்கேன், மிளகாய் பொடி, மிளகு பொடியை போடுங்க. அடுத்தது மஞ்சள் தூள், இது வந்து கிருமி நாசினி சேர்க்குறது ரொம்ப நல்லது உடம்புக்கு, எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது லெமன் ஜூஸு ஒரு பாதி லெமனு இல்லைன்னா ஒரு லெமன் எடுத்து ஜூஸ் எடுத்து வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், இதுவே போதுமானது தான். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி விழாமல் நல்லா தூளாக பரபரன்னு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணிலாம் தேவையில்லை, ஏன்னா நமக்கு மீன்லேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே நமக்கு போதும். அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா அப்படியே பிடிச்சிக்கிடும். அதனால் நமக்கு தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். ஒரு மீன் எடுத்து அதில் வச்சு நல்லா டிப் பண்ணி நல்லா விரவி எடுத்து நல்லா பிடிச்சி பிடிச்சி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை என்ன செஞ்சிடணும்னா நம்ம மீனுக்குள்ளே நல்லா உள்ளே இறங்கி ஜூஸில் நம்ம மசாலா ஃபுல்லாக அந்த இதில் இறங்கிரும். நம்ம பொரிக்கச்சில நல்லாயிருக்கும். அந்த மசாலா அப்படியே அதில் மீனில் ஒட்டியிருக்கும். சில இதை வந்து மீனில் ஒட்டாது, பிரிந்து வந்துடும். அப்படிலாம் இல்லை, இது நல்லா பிரியாது. நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டாலும் அப்படியே துண்டு வந்து அப்படியே மசாலாவோட நல்லாயிருக்கும். இப்படி எல்லா மீனையுமே இதே மாதிரியே செஞ்சு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள், இப்போ அவ்வளோ மீனையும் நம்ம இப்படி பிடிச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இதில் இப்போ எண்ணெய் வச்சு கடாயில் அதில் போட்டு பொரித்து எடுக்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக சிம்லேயே வச்சிங்கன்னா அந்த முறைய எல்லாமே இப்போ ஆஃப் ஆனோடனே நம்ம பொரித்த மீனை இங்கே பாருங்கள், அழகாக பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். அது சூப்பராக மீன் பொரிச்சாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.